இப்போ உலகநாயகன் கமல்ஹாசன், அதாவது மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன் அவருடைய கன்னி பேச்சு வந்து பலரை அதிர அடிச்சிருக்கு, அலற வைக்கிது. சில பேர் என்ன இப்படி பேசினார், இப்படி பேசிட்டாரு, அப்படி பேசிட்டாருன்னு அவருடைய பேச்சுக்கு பலர் விரிவுரையெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு இயல்பு தாங்க. ஒரு கட்சி தலைவர் பேசினா அதை பிடிக்காத கட்சியினருக்கு அவர் பேச்சை விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த விமர்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதியும் உண்டு, உரிமையும் உண்டு. அதை நம்மளாம் மறுக்கலை. ஆனால் இந்த நிர்மலா சீதாராமனை பர்டிகுலராக அவர் சொன்னது, அவருக்கு சாபம் விட்டது இந்த சோபனா ரவி போன்றவர்களுக்கு பிடிக்கலைன்னு நான் நினைக்கிறேன். சோபனா ரவி நியூஸ் ரீடராக இருந்தவங்க. அவங்க தமிழ் உச்சரிப்புக்கும் அவருடைய அழகுக்கும் ஒரு ரசனை மிகுந்த ஒரு கூட்டமே இருந்ததுங்கிறது உலகறிஞ்ச உண்மை. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வீழ்க என்ற அறச்சொல்லுடன் ஒன்று நடக்கலாம், தொடங்கலாமா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த வீழ்க என்று சொன்னது கமல்ஹாசன் வந்து குறிப்பிட்டு சொன்னது அந்த மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமனை குறித்து தான். அவங்க வந்து தமிழை வந்து பிச்சை எடுக்கிற மொழின்னு சொன்னது இங்கே தமிழ் உணர்வு உள்ள எல்லாருக்குமே, தமிழ் உணர்வு தமிழ் ரத்தம் ஓடுற எல்லாருக்குமே ஒரு கோபத்தை உருவாக்குனதுங்கிறது உண்மை. பலர் கோபத்தில், கடும் கோபத்தில் இருக்காங்க. எலெக்ஷன் வந்தோடனே அதை நம்ம தக்க பதிலடி கொடுக்கணுங்கிற ஒரு தவிப்போடு இருக்காங்க. அவர் என்ன சொன்னார்? வீழ்க என்று சொன்னவர்கள் நலமுடன் வாழட்டும், ஆனால் தமிழ் என்றும் நலமுடன் வாழும் அப்படின்னு ஒரு இதை சொன்னார். இது வீழுங்கிற சொல்ல அந்த அம்மையாருக்கு பிடிக்கலை. சரி, அது அவருக்கு அந்த நிர்மலா சீதாராமன் மீது அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் இருக்கலாம், அல்லது அது எதை சார்ந்ததுங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை நம்ம விவரித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு வந்து இந்த இனம் மொழி வேறுபாட்டெல்லாம் கிடையாது. தமிழை ஆதரிப்பவர்கள் எல்லாருமே தமிழருங்கிற மனப்பான்மையோடு தான் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வானதி சீனிவாசனுக்கு வந்து என்ன, சட்டமன்ற உறுப்பினர், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அந்த அம்மையாருக்கு கமல் பேசுனது புரிஞ்சதா அப்படின்னு, அதாவது கமலை தாக்குற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க பத்திரிகையாளர்கள்ட்ட கேட்குறாங்க. பத்திரிகையாளர்கள்னால் அவ்வளோ விவரம் இல்லாதவங்களா? ஊர் உலகமே இன்றைக்கி கமல்ஹாசனுடைய பேச்சை பாராட்டிகிட்டு இருக்கு. ஆங்கில ஊடகங்கள் அவர் தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு பார்லிமெண்ட்டில் ஒரு கன்னி பேச்சு இருந்ததே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவும் மரியாதையோடு அவருடைய உரையை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, பற்றி அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் உள்ளவருக்கும் அவருடைய பேச்சு என்னங்கிறது புரிஞ்சது. ஆனால் வானதி சீனிவாசனுக்கு புரியலை அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியலை. அவங்களுக்கு தமிழ் புரியலையா அல்லது சான்ஸ்கிரிட்டில் பேசியிருந்தால் புரிஞ்சிருக்குமாங்கிறத அந்த தொகுதி மக்கள் தான் பதில் சொல்லணும். அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து சத்யா படத்தில் ஒரு வசனம் பேசியிருப்பார். ரொம்ப கருத்துள்ள வசனம். என்னை சுற்றி நடக்கிற அசிங்கம், அவமானம் இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது.
நான் அதை தாங்கிக்கிட்டு இருக்க மாட்டேன், அதை எதிர்த்து போராடுவேன் அப்படின்னு சொல்லி சத்யாவில் ஒரு வசனம் பேசியிருப்பார். அதுதான் இப்போ அவருடைய வாழ்க்கையில் நிதர்சனமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அவரை சுற்றி நடக்கிற அநியாயம், அக்கிரமம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவரால் சும்மா இருக்க முடியலை. அவர் மக்களுக்காக கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால் அவர் கோபம் கொண்டு பேசுகிறாரு, அது இயல்பு தான். ஆனால் அதை பொறுக்காதவங்க சிலர் இந்த மாதிரி ஒரு அதிகாரம் கையில் இருக்குங்கிற ஆணவத்தோடு பேசுகிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இது நான் ஒரு அடக்கமாக தான் சொல்லிக்கிறேன். இப்போ கமல்ஹாசன் என்ன சொன்னாருங்கிறத இன்னொன்று சொல்கிறேன். நான் சினிமா நடிகங்கிறதுனால என்னை ஆதரிக்காதீங்க, யாரும் கொண்டாடாதீங்க. என் வாழ்க்கையில் நான் யார், என்னை பற்றி என்ன நடந்தது, நான் எதுக்காக வாழ்ந்தேன், என்ன எதை நோக்கி செல்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு என்னை கொண்டாடுங்க. இவன் சினிமாவிலேருந்து வந்தவன் அப்படிங்கிறதுனால என்னை கொண்டாடாதீங்க அப்படின்னு ஒரு அர்த்தத்தோடு பேசியிருக்காரு. இது சிலருக்கு புரியலை. எங்களை தான் சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க சண்டைக்கு வர்றாங்க. அவருக்கு யார் சொல்லலையே, யார் பேரையும் குறிப்பிட்டு சொல்லலையே, பொதுவான ஒரு சொல்லுது, இது எப்போவோ சொன்னது, அதை இப்போ தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க கமல் சார் எங்களை தான் சொல்கிறாரு அப்படி. என்ன எப்போவோ சொன்னதுப்பா, அது இப்போ சொல்லலைப்பா, ஏதோ ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், அதை ஒரு ஊடகம் எடுத்து போட்டிருக்கு, அதை பார்த்துட்டு நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா என்ன பிரயோஜனம் அப்படின்னு தான் நான் எனக்கு கேட்க தோணுது. அதாவது இப்போ மும்பை பல்கலைக்கழகத்தினுடைய உருது டிபார்ட்மெண்ட்டு, அந்த உருது டிபார்ட்மெண்ட்டு ஒரு விழாவை முன்னெடுத்து நடத்த உத்தேசித்திருந்தது. அதற்கு வந்து நம்ம நசுருதீன் ஷா, நடிகர் நசுருதீன் ஷாவை கூப்பிட்டுருந்தாங்க. அவரும் சரி அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவர் பண்ணின ஒரே குற்றம் என்னன்னா, இந்த நம்ம பிரதமர் இருக்கார்ல மோடி, அவரை வந்து விஸ்வகுருன்னு சொல்லிவிட்டாரு நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா. விஸ்வகுருங்கிறது ஒரு மிகப்பெரிய பட்டம், அதற்கு பொருத்தமானவரா இல்லையா அப்படிங்கிறத நாட்டு மக்கள் தான் தீர்மானிக்கணும். அவர் சொல்கிறாரு, அவர் சொன்னால் அவருடைய கட்சிக்கு அது ஏற்புடையதாக இருக்குது, மற்றவங்களும் அதை ஏற்றுக்கணும்ல இல்லை. அந்த மாதிரி ஒரு கருத்தை நம்ம நசுருதீன் ஷா சொல்லியிருந்தார். இதனால அந்த பல்கலைக்கழகம் உங்களுடைய வருகை எங்களுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி கட் பண்ணியிருக்கு. இது எந்த வகை நியாயம்? இதுக்கு இந்த சோபனா ரவிகளும் இந்த வானதி சீனிவாசன் போன்றவர்கள் என்ன சொல்ல போகிறாங்க? இவங்கள்ட்ட நம்ம கருத்து கேட்குறத, ஏன்னா இந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு இவங்கள்ட்ட போய் கருத்து கேட்குறதே தப்பு. அதனால் அந்த நான் திரும்ப பெற்றுக்கிறேன், இவங்கள்ட்ட கருத்து கேட்கணுங்கிறத நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனால் இன்னொன்று, நாட்டினுடைய நிலைமையை நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது, விஷம் மாதிரி. அதாவது கருணாக பாம்பு கடிச்சா எப்படி விஷம் கடுமையாக ஏறுமோ அந்த மாதிரி ஏறிக்கிட்டே இருக்குது. இதை பார்த்து பார்த்திபனுக்கு ஒரு ஆதங்கம். இப்போ பத்மாங்கிற ஒரு தூய்மை பணியாளர் இருந்தாங்கல்ல, அவங்க வந்து கீழே இருந்த ஒரு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மதிப்புள்ள ஒரு நகையை உரிய போலீஸ் காவல் நிலையத்தில் கொண்டு போய் ஒப்படைச்சாருன்னு ஒரு செய்தி. அதை பாராட்டி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து தங்கச்சங்கிலி போட்டு அவங்கள பாராட்டு தெரிவித்தார். இவர் நம்ம பார்த்திபன் என்ன செஞ்சார்னா, ஒரு கல்லூரி விழாவில் அவங்களுக்கு சேலையை கொடுத்து அவங்க பாதத்தில் விழுந்து வணங்கி ஒரு கருத்து சொன்னார். அந்த கருத்து எவ்வளோ உண்மையான கருத்துங்கிறத பாருங்கள். தங்கத்தினுடைய விலை உயர உயர மனிதத்தினுடைய மாண்பு குறைந்து விடும், கொலைகளில் லட்சக்கணக்கான பேரை கொன்று குவிக்கும் சக்தி வாய்ஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டார். இது உண்மைதானே? ஏன்னா தங்கம் வந்து விலை உயர்ந்த ஆபரணம் ஆகி அது கழுத்துக்களில் தொங்கும் போத அதை அறுக்கிற நோக்கம் கொள்ளைக்காரனுக்கு வரும், கொலைக்காரனுக்கு வரும். இப்போவே சில்லர் சேப்படி திருடர்கள்லாம் என்னென்னமோ மாதிரி முன்னேறி வேறு விதமெல்லாம் திருடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி திருடர்களுக்கு, அந்த மாதிரி ஏழ்மை வயப்பட்டவர்களுக்கு அந்த தங்கத்தை அபகரிக்கணும், அதை விற்று நம்ம வாழ்க்கையில் உயரணுங்கிற ஆசை வருமா வராதா? இதைத்தான் பார்த்திபன் வந்து தன்னுடைய கருத்தில் சுருக்கமாக சொன்னார். இது சிலருக்கு பிடிக்கலை. சரி, அதை விட்டுருங்க. அதுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து அவருக்கும் இப்போ தமிழக வெற்றி கழகத்தினருக்கு ஒரு பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு என்னென்னா, தம்ம கட்சியில் வந்து சேரலையே, கூட்டணி சேரலையேங்கிற கோபம் அவருக்கு. இவங்க நம்ம கட்சியில் வந்து சேரலையே, கூட்டு சேரலையேங்கிற ஆதங்கமும் வெறியும் தமிழக வெற்றி கழகத்தினர் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. அதில் ஊழலை ஒழிப்போம்னு சொல்லி விஜய் கூறுறாரு. விஜய் சொல்கிறது அர்த்தம்தான். இல்லை, ஊழலுக்கு யாராவது ஆதரவு கொடுக்க மாட்டாங்க, லஞ்சத்துக்கும் அதே மாதிரி ஆதரவு தர மாட்டாங்க. அதை விட தற்கொலை வேறு எதுவுமே இல்லை. ஆனால் அவர் ஊழலை எதிர்ப்போம்னு சொல்கிறவர் யார் வழியில் போகும்னு சொல்கிறாரு? அந்த படம் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா படத்தை போட்டிருக்காரு. ஜெயலலிதா யார்? அளவுக்கு மீறி சொத்து சேர்த்ததாக நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டு 4 வருஷம் ஜெயிலில் இருந்தவர். உண்மையா இல்லையா? அது ஊழல் யார் செஞ்சாங்கிறது கோர்ட்டே சொல்லியிருக்குல்ல, நீதிமன்றமே சொல்லியிருக்குல்ல. அவரை வச்சு நீங்கள் வந்து அவர் வழியில் போகும்னு சொன்னால் விஜய் இது ஏற்புடையதா? அது எடப்பாடி சொல்கிறது தான் கரெக்டு. விஜய்க்கு நாட்டு நிலவரம் தெரியலை. ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்து 72 நாள் கழித்து தான் பொதுவெளிக்கு வர்றாரு. இவர் பொதுவெளிக்கு வர்றதே இல்லை. யார் எடப்பாடி சொல்கிறாரு, விஜய் வந்து பொதுவெளிக்கே வர்றதில்லை. அவருக்கு நாட்டில் என்ன நடக்குது, என்ன எதை எதை சுற்றி இந்த இயக்கம் போய்கிட்டு இருக்குங்கிறது அவருக்கு தெரியலை. அதனால் அப்படி பேசுகிறாரு. நீங்கள் தயவுசெய்து வந்து மக்களை சந்திங்க, நிருபர்களோட பேசுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் சொல்லியிருக்கிறாரு. சரி, அது அவங்க பாடு. நாளைக்கு பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.